Hi, welcome to Tamil short moral stories. Vayalur அப்படின்னு பேர் கொண்ட ஒரு அழகான கிராமத்துல ஏழை மண்பாண்டக்காரன் ராமு, அவன் மனைவி மீனா மற்றும் மகள் தேவி மூவரும் வாழ்ந்து வந்தனர். ராமு தீபாவளி பண்டிகைகளுக்காக மண் விளக்குகள் மற்றும் மண்பானைகள் செய்து விற்பவர். ஆனால் அந்த ஆண்டு பெரிய மழையால் எல்லா விளக்குகளும் உடைந்து போனது. விற்பனை இல்லை, வீட்டில் உணவுக்கே பணம் இல்லாமல் போற நிலை வந்தது. அன்று இரவு தேவி தன் தந்தையிடம்,
அப்பா, இந்த ஆண்டு நம்மளால தீபாவளி கொண்டாட முடியுமா?
அதற்கு ராமுவோ என்ன சொல்வதென்று தெரியாமல் திகைத்தார்.
உண்மையான தீப ஒளி என் செல்ல மகளின் இதயத்தில்தான் உள்ளது.
என்று கூறி சமாளித்தார். அடுத்த நாள் காலை பொழுது புலர்ந்தது. தேவி ஆற்றங்கரைக்கு மண்ணெடுக்க செல்கிறாள். அங்கே ஒரு காகம் உடைந்த வண்டியின் மீது அமர்ந்திருந்தது. அது திடீரென்று பேசத் தொடங்கியது.
ஏன் தேவி, ஏன் சோகமாக இருக்கிறாய்?
என்று காகம் கேட்க அதற்கு தேவியோ பயந்து போனாள்.
என் அப்பாவின் விளக்குகள் எல்லாம் மழையில் நனைந்து உடைந்து போனது. தீபாவளிக்காக ஒன்றுமே இல்லை. ஆகையால் நான் மண் எடுக்கவே இங்கு வந்தேன்.
தேவியின் கதையை கேட்ட காகமோ காகத்தின் வாயிலிருந்து ஒரு பொன்னிற விதையை எடுத்து தேவியின் கையில் கொடுத்தது.
தேவி, இன்று இரவு இதை உன் வீட்டருகே நட்டுவிடு. இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம்.
என்று கூறி காகம் பறந்து சென்றது. அன்று இரவு தேவி மெதுவாக வீட்டின் முன்புறம் ஒரு சிறிய குழியை தோண்டி அந்த விதையை நட்டாள். அது மீது சிறிது தண்ணீர் ஊற்றி, தயவு செய்து எங்களுக்கு ஒளி கொண்டு வாருங்கள் என்று பிரார்த்தித்தாள். என்று அவள் உறங்கச் சென்று விட்டாள். அடுத்த நாள் காலை அங்கே ஒரு ஒளி வீசும் செடி வளர்ந்திருந்தது. அது பொன்னிற இலைகளோடு மினுக்கியது. அதிலிருந்து சிறிது ஒளி துளிகள் விழுந்தன. அதிலிருந்து ஒரு மாய விளக்கும் வெளியே வந்தது. தேவி மகிழ்ச்சியுடன் அழைத்தாள், அம்மா, அப்பா, பாருங்க, இங்கே வாங்க. ராமாவும் மீனாவும் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். அந்த விளக்கையும் ஒளி வீசும் செடியையும் பார்த்து வியந்தார்கள். அந்த விளக்கு ஆயிரம் தீப்பெட்டிகளின் ஒளியை விட பிரகாசமாக ஒளிர்ந்தது. அன்று மாலை கிராமத்தினர் எல்லாம் ராமுவின் வீட்டிலிருந்து வரும் ஒளியை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். அவன் சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லாம இருக்கான், அவன் வீடு எப்படி கோயில் மாதிரி மின்னுது என்று அனைவரும் கேளிக்கை பேசினார்கள். அடுத்த நாள் காலை பொழுது விடிந்தது.
ராமு அந்த அதிசய விளக்கை கிராமத்தினர் அனைவருடன் பகிர வேண்டும் என்று முடிவு செய்தான். அதை கிராம சந்தைக்கு எடுத்துச் சென்று ஒருவருக்கொருவர் பின் ஒருவராக வந்து வாங்கிச் சென்றார்கள். இதை நெடுநேரம் கவனித்துக் கொண்டிருந்த ஒரு வணிக வியாபாரி ராமுவிடம் சென்றார். ராமுவை பார்த்து,
ஐயா, இந்த விளக்கு எல்லாம் விற்பனைக்காகவா? இதன் விலை மதிப்பை சொன்னால் நானே மொத்தமாக வாங்கிக் கொள்கிறேன்.
என்று அந்த வியாபாரி கேட்க, அதற்கு ராமுவோ,
இல்லை ஐயா, இந்த விளக்கு விற்பனைக்கு இல்லை. இது எனக்கு கிடைத்த மாய விளக்கு. அதை என் கிராமத்தினருடன் பகிர்ந்து கொண்டேன்.
என்று ராமு சொல்ல, இந்த விஷயம் காட்டுத்தீ போல ஊர் முழுக்க பரவியது. கிராம மக்கள் ஆங்காங்கே குசுகுசுத்தனர். அப்படியாக இந்த விஷயம் ராஜாவின் காதையும் எட்டி. அந்த அதிசயத்தை கேட்ட ராஜா காவலர்களை அனுப்பி ராமுவையும் தேவியையும் அரண்மனைக்கு கொண்டு வரச் சொன்னார்கள்.
உங்க விளக்கு உண்மையிலேயே எண்ணெய் இல்லாம எரியுமா? அப்படி என்றால் இந்த அரண்மனைக்கு அந்த விளக்கை கொண்டு வர முடியுமா?
வணக்கம் அரசே. ஆம், கண்டிப்பாக முடியும்.
தேவி கைகளை கூப்பி கண்களை மூடி வேண்டத் தொடங்கினாள்.
கடவுளே, இந்த ஒளி இங்கு நல்ல மனசு உள்ளவர்களுக்காக எரியட்டும்
என்று தேவி சொன்னவுடன் அங்கு திடீரென்று அந்த மாய விளக்கு ஒளிர்ந்தது. அனைவரும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ராஜாவோ அதிசயத்தில் மூழ்கி போனார்.
மகளே, உன் ஆசை என்ன? நீ என்ன கேட்டாலும் அதை நிறைவேற்ற நான் தயாராக இருக்கிறேன்.
என்று ராஜா கேட்க, அதற்கு தேவியோ,
அரசே, என் கிராமத்தில் யாரும் இருளில் வாழக்கூடாது. என் கிராமம் முழுவதும் வெளிச்சத்தால் மின்னட்டும்.
என்று தேவி கூற, அதற்கு ராஜாவோ ஆகட்டும் என சொல்லி, இனிமேல் வயலூர் கிராமம் ஒளியின் கிராமம் என அழைக்கப்படும் என்று கூறினார். ராஜாவின் உத்தரவுப்படி வயலூர் கிராமம் விழா கோலம் பூண்டது. அனைவரும் வீடுகளிலும் தீப ஒளி பண்டிகை ஆரம்பமானது. ராமுவின் குடும்பத்தினரும் தீப ஒளியை மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். அன்று இரவு மீண்டும் அந்த காகம் தேவியிடம் வந்தது. நீ ஒளியை பகிர்ந்ததால் அது பல மடங்காக திரும்பி வந்தது என்று சொல்லி பறந்தது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில இருக்க மாரல் என்னன்னா, ஒளிங்கிறது அது எண்ணெயில கிடையாது, நம்ம மனசுலதான் இருக்குது. நம்மளுக்கு என்ன கிடைச்சதோ அதை பகிர்ந்தா அது நம்மளுக்கு ரெண்டு மடங்கா திரும்பி வரும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு சுவாரஸ்யமான கதையோட சந்திக்கலாம். பாய்.